அண்ணாத்தா.
சொல்லு அண்ணாத்தா.
காளான் வாங்கிட்டு வந்தேன்.
எவ்வளவு?
நம்ம ஊர் காசுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா வரும்.
ஐயா, அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கியா? அப்ப காளான அருமையா கிரேவி பண்ணி தரேன்.
சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
அருமையா அட்டகாசமா நாக்குக்கு இழுவையா இருக்கும் மக்களே.
நீங்களும் வீடியோ பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க.
காட்டுக்குள்ள விளையிற காளானுக்கு வந்த கிராக்கியை பார்த்தீங்களா இல்லையா? காளான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். காளான் எடுத்து காம்பு தனியாக பூ தனியாக பிரித்து வச்சு சுடுதண்ணில் போட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தக்காளி இதெல்லாம் ஒரு அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, சீரகம், சோம்பு, நறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம், உப்பை போட்டிங்க அப்படின்னா வெங்காயம் இந்த கலர் மாறிடும். மாறினதுக்கப்புறம் தான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, நம்ம கழுவி விருத்தியாக்கி வச்ச காளானை போட்டு நல்லா கிண்டுனீங்க அப்படின்னா மசாலா அதில் ஏறிடுவாங்க. இதில் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் மிக்ஸாக கழுவி தண்ணியை ஊற்றி விட்டு நல்லா ஜலபுல ஜங்கான்னு கொதிச்சதுக்கப்புறம் நல்லா சுண்டி இழுத்துருவாங்க. அப்புறம் மல்லித்தலையை போட்டு இறங்குனீங்கன்னா அருமையான காட்டு காளான் கிரேவி ரெடியாயிரும் மக்களை. சிம்பிளான.